தாரே ஆலம் லோக சர்தார் நானே அஹ்மது நானே முஹம்மது கல்வியிலே ஆமில் அருகிலே மஹமூத் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா.
கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளவற்ற கிருபையால் இந்த வருடத்தினுடைய ஷாபானுடைய மாதத்தில் நாம் எல்லாம் அதனுடைய முதல் ஜும்ஆவிலே வீற்றிருக்கிறோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வீற்றிருக்கக்கூடிய இந்த புனிதமான ஷாபானுடைய மாதம் என்பது பல்வேறு ஹைரு பரக்கத்துகளை, சிறப்புகளை தனக்குள் சொரிந்து கொண்டு நம்மிடத்திலே வந்திருக்கிறது. பல்வேறு பெரியார்களினுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம், ஷாபானுடைய மாதம் என்பது அவர்களினுடைய மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கான காரணங்களாக இருந்திருக்கிறது. யஹ்யா இப்னு முஆத் என்று ஒரு பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஷாபானுடைய மாதம் அந்த மாதத்தின் பெயரிலே இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களிலே இருந்தும் அல்லாஹ் ஒரு சிறப்பை முஃமின்களுக்கு கொடுக்கிறார். ஷாபானுடைய மாதத்தின் முதல் எழுத்தாக இருக்கிற ஷீனிலே இருந்து ஷஃபாஅத்தும் ஷராஃபத்தும் கிடைக்கிறது. ஷஃபாஅத் என்றால் நபிகள் நாயகத்தினுடைய பரிந்துரை, ஷராஃபத்து என்றால் சிறப்புகள். அல்லாஹ் ஷாபானுடைய மாதத்தின் ஷீனிலே இருந்து சமுதாயத்திற்கு சிறப்புகளையும் ஷஃபாஅத்தையும் கொடுக்கிறார். அதனுடைய இரண்டாவது எழுத்தாக இருக்கிற ஐனிலே இருந்து இஸ்ஸத் என்று சொல்லப்படுகிற கண்ணியம் கிடைக்கிறது.
அதனுடைய மூன்றாவது எழுத்தாக இருக்கிற பாவிலே இருந்து பரக்கத்துகளும் பிர்ரு என்று சொல்லப்படுகிற நன்மைகளையும் அல்லாஹ் அள்ளி கொடுக்கிறார். அதனுடைய நான்காவது எழுத்தாக இருக்கிற பா அலிஃபிலே இருந்து உல்ஃபத்து என்று சொல்லப்படுகிற மஹப்பத்தை, இறைவனுடைய ரசூலுடைய மஹப்பத்தை அல்லாஹ் உள்ளத்திலே கொடுக்கிறார். அதனுடைய கடைசி எழுத்தாக இருக்கிற நூனிலே இருந்து நூரை அல்லாஹ் கொடுக்கிறார். ஹஸ்ரத் யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற பெரியார் இந்த செய்தியை சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த அத்தனையையும் எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்தோம். பெரியார்களினுடைய வாக்குகள் சில பேருடைய வார்த்தை வெறுமனே வார்த்தைகளாக இருக்காது, அவர்களின் வாழ்க்கையிலே அதை அனுபவித்திருப்பார்கள். அந்த பெரியார் சொல்லுகிறார்கள், இந்த ஷாபானுடைய மாதத்தின் ஒவ்வொரு எழுத்திலே இருந்தும் அல்லாஹ் ஒரு சிறப்பை மனிதனுக்கு கொடுக்கிறார், முஃமின்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறார். எனவே தான் ஷாபானுடைய மாதம் என்பது மிகப்பெரிய அருளை நம்மிடத்திலே கொண்டு வருகிறது என்று நாம் சொல்லுகிறோம். வேறு சில பெரியார்களினுடைய கருத்து, பல்வேறு வார்த்தைகள் இந்த ஷாபானின் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு செய்தி, ரஜபுடைய மாசம் நம்முடைய உடம்பை பதன் என்று சொல்லப்படுகிற மேனியை பரிசுத்தப்படுத்துவதற்கு கிடைத்த மாதம். ஷாபானுடைய மாதம் நம்முடைய உள்ளமாக இருக்கிற கல்வை பரிசுத்தப்படுத்துவதற்கு கிடைத்த மாதம். ரமலானுடைய மாதம் நம்முடைய உயிர் என்று சொல்லப்படுகிற ரூஹை பரிசுத்தப்படுத்துவதற்கு கிடைத்த மாதம். யார் ரஜபையும் ஷாபானையும் ரமலானையும் முறையாக பயன்படுத்தி விட்டார்களோ அவர்களின் உடல் ரீதியான, அவர்களின் உள்ளம் ரீதியான, உயிர் ரீதியான எல்லா நோய்களும் பரிசுத்தப்படுத்தப்படுகிறது என்பது அதன் பொருள். வேறு சில பெரியார்களிலிருந்து ஹஸ்ரத் அபூபக்கர் அல் பஹ்லி என்று சொல்லப்படுகிற ஒரு பெரியார் அவர் சொல்லுகிறார், ரஜபுடைய மாசங்கிறது விவசாயம் செய்வதற்கான மாதம், ஷஹ்ரு ஸர்அ என்கிறார்கள். அதற்கு அடுத்து வருகிற ஷாபானுடைய மாதம் அது சகியு ஸர்அ. நீங்கள் எதை ரஜபிலே விதைத்தீர்களோ அதற்கு நீர் பாய்ச்சுவதற்கான மாதம். ரமதானுடைய மாதம் ஷஹ்ரு ஹசாதிஹி, அதை அறுவடை செய்வதற்கான மாதம். இப்ப ரஜபும் ஷாபானும் ரமதானிலே நாம் நன்மைகளை அறுவடை செய்து கொள்வதற்கான பயிற்சி களங்களாக, பாசறைகளாக இருக்கிறது என்கிற கருத்தை பல்வேறு பெரியார்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் உன்னதமான ஒரு மகத்துவம் மிக்க மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிற இந்த தருணத்தில் இந்த ஷாபானுடைய மாதத்தை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம், இந்த ஷாபானுடைய மாதத்தை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம் என்கிற விஷயத்தில் ஒரு தனி கவனம் தேவை. எனவே தான் வருடம் வருடம் பேசப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் நினைவுறுத்தலுக்காக ஷாபான் மாதம் வருகிற போதெல்லாம் ஜும்ஆவுடைய மேடைகளில் ஆலிம்களின் வாயிலாய் உங்களுக்கு ஷாபானுடைய சிறப்புகளும் அதில் நாம் செய்ய வேண்டிய அமல்களை குறித்தும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ரஜப் வந்தாலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான், கடந்த மாதமும் அந்த செய்தியை பேசினோம். ரமதானுடைய மாதத்திற்கு முன்னாளிலே இருந்தே ரமதானை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிரதானமாக ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் பரக்கத்தை வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார். பரக்கத்து அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்ததை போன்று. பரக்கத்து அப்படின்னு சொல்லும் போது ஒரு செய்தி, பரக்கத்து என்பது பொருட்களில் பரக்கத்து இருக்கிறது, இடங்களில் பரக்கத்து, மனிதர்களில் பரக்கத்து, அதே மாதிரி நேரங்கள்ல அஸ்மான் என்று சொல்லப்படுகிற நேரங்களிலும் பரக்கத்து இருக்கிறது. ஒவ்வொன்றினுடைய பரக்கத்தும் கொஞ்சம் வேறுபாடாக இருக்கும். ஒரு பொருள்ல பரக்கத்து அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த பொருள் நமக்கு எந்த நேரத்தில் பயன்பட வேண்டுமோ அந்த நேரத்தில் முறையாக பயன்பட்டால், அந்த பொருள்ல எதுவும் வேஸ்ட் ஆகாம ஃபுல்லா நமக்கு பயன்பட்டால் அதுக்கு பரக்கத்துன்னு சொல்லுவோம். அல்லாஹ் குர்ஆன்ல தண்ணீரை குறித்து பரக்கத்து என்று பேசுகிறான். ஏன் தண்ணீரை குறித்து பரக்கத்து என்று அல்லாஹ் சொல்லுகிறான்? தண்ணி இருக்குது இல்லையா, அந்த தண்ணீர் நமக்கு எந்த நேரத்தில் எப்படி தேவையோ அப்படி அந்த தண்ணீரை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். மழை பெய்கிற எல்லா நேரத்திலையும் நமக்கு தண்ணி தேவைப்படுறதில்லை. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா மழை பெய்யும் போது தண்ணியிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் நாம் யோசிப்போம். மழை பெய்கிற போது அந்த மழையினுடைய தண்ணீர் யாருக்கும் தேவையில்லை. ஆனால் அந்த மழை தண்ணீர் பூமிக்கு அடியிலே பாதுகாக்கப்பட்டு தேவையான நேரத்தில் மிகச்சரியாக அந்த தண்ணீர் நமக்கு வந்து சேருகிறது இல்லையா? இதுக்கு பேர் தான் பரக்கத்து. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே தண்ணீர் பரக்கத்து பொருந்தியது என்று பேசுகிறார். ஷஜரத்து முபாரக்கா என்று ஜைத்தூன் மரத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். ஜைத்தூன் மரம் அதனுடைய வேரில இருந்து துவங்கி அந்த ஜைத்தூன் பழத்தினுடைய கொட்டை வரை அதிலிருந்து எண்ணெய் எடுப்பாங்க. அதுவரை எல்லாம் முழுக்க முழுக்க மனிதனுக்கு பயன்படுகிறது. மருத்துவ ரீதியாகவும் பயன்படுகிறது, உணவு ரீதியாகவும் பயன்படுகிறது, எல்லா விஷயத்துக்கும் மனுஷனுக்கு பயன்படுது.
ஜைத்தூன் மரத்தினுடைய மொத்தமும் மனிதனுக்கு பயன்படுகிறது என்பதால் அதை பரக்கத்து பொருந்திய மரம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறார். நான் சொல்ல வருகிற செய்தி, பொருட்களில் பரக்கத்து என்பது அது நமக்கு எந்த நேரத்தில் தேவையோ அந்த நேரத்தில் நமக்கு அது பயன்பட வேண்டும். அதனுடைய முழுவதும் வீணாகாமல் பயனாக வேண்டும். அப்படி எந்த பொருள் எல்லாம் பயன்படுகிறதோ அதுவெல்லாம் பரக்கத்து பொருந்திய பொருள். அதே மாதிரி இடங்கள்ல பரக்கத்து இருக்குது. எந்த இடங்களில் அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நடக்கிறதோ, அல்லாஹ்வினுடைய அருள் இறங்குகிறதோ, அந்த இடங்களை அல்லாஹ் குர்ஆனிலே பரக்கத்து என்று பேசுகிறார். குர்ஆன்ல ரெண்டு இடத்தை பத்தி பரக்கத்துன்னு வருது. இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகா. மக்கா என்று சொல்லப்படுகிற பரக்கத்து பொருந்திய பூமியில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் முதல் பள்ளி என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். மக்கமா நகரத்தை பரக்கத்து பொருந்திய நகரம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். காரணம், அந்த பூமியிலே வஹி இறங்கியது. நாயகம் வருவதற்கு முன்னால் பல்வேறு அற்புதங்கள் அந்த பூமியிலே நடந்தது. பல்வேறு நபிமார்கள் அந்த பூமிக்கு வந்துவிட்டு போயிருக்கிறார்கள். எந்த நபியும் ரசூலுல்லாவுக்கு முன்னால் இருந்த நபி காபத்துல்லாவை தவாஃப் செய்யாமல் இல்லை. எல்லா நபிமார்களும் காபத்துல்லாவை தவாஃப் செய்திருக்கிறார்கள். இரண்டாவது, அல்லாஹ் குர்ஆனிலே பைத்துல் முகத்தஸை பற்றி பேசுகிற போது அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அந்த பைத்துல் முகத்தஸ் எப்படிப்பட்டதென்றால் அதனுடைய சுற்று வட்டாரத்தை நாம் பரக்கத்து பொருந்தியதாக ஆக்கினோம். அந்த பைத்துல் முகத்தஸை சுற்றி நபிமார்களினுடைய சடலங்கள் இருக்கிறது, நபிமார்களினுடைய தீதார்கள் இருக்கிறது, அவர்களினுடைய உடல்கள் இருக்கிறது. அதனால் அந்த பூமி பரக்கத்து பொருந்திய பூமி. அந்த பூமியிலே பல்வேறு அற்புதங்களை அல்லாஹ் நபிமார்களின் வாயிலாக நடத்தி இருக்கிறார். எனவே அந்த பூமி பரக்கத்து பொருந்திய பூமி. மனிதர்களையும் சில பேர் பரக்கத்து பொருந்தியவர்கள் இருக்கிறார். யாருடைய ஆயுள் முழுவதும் சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக கழிகிறதோ அவர்களின் வாழ்க்கையும் அந்த மனிதர்களும் பரக்கத்து பொருந்தியவர்கள். நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு ஒன்று சான்றாக சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருடத்தில் அவர்கள் செய்யாத சேவையே இல்லை. 23 வருஷத்துக்குள்ள இந்த உலகத்தில் 1,24,000 நபிமார்கள் செய்யாத மிகப்பெரிய சேவையை செய்துவிட்டு முடித்துவிட்டு போனார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் நீங்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தீர்களோ அந்த நோக்கத்தை பரிபூரணப்படுத்தி விட்டீர்கள் அப்படிங்கிற டிக்ளர் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்தான். அதே மாதிரி சஹாபாக்களிலும் தாபியீன்களிலேயும் தபு தாபியீன்களிலேயும் நிறைய பேர் அவர்களின் வாழ்க்கையை அப்படி அர்ப்பணித்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறுல 4 வருஷம் மட்டும்தான் ரசூலுல்லாஹ் கூட இருந்திருக்கிறாங்க அபூபக்கர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் 5000த்திற்கும் மேற்பட்ட ஹதீசுகளை அறிவித்த ஒரே சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. 4 வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய மாற்றத்தை அவர்களால் எப்படி ஏற்படுத்த முடிந்தது? அது அல்லாஹ் அவர்களுடைய ஆயுளிலே கொடுத்திருந்த பரக்கத்து. ஹஸரத் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, புகாரி ரஹ்மத்துல்லாஹியுடைய பேரை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ரசூலுல்லாஹினுடைய காலத்திற்கு சில காலங்களுக்கு பின்னால் வந்த தபஉ தாபிஈன்களுடைய காலத்திற்கும் பின்னால் வந்த பெரியார் என்றாலும் இன்றளவும் குர்ஆனுக்கு பிறகு அவர்களினுடைய கிதாப் சஹீஹுல் புகாரி, அதை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இன்றைக்கும் அரபு மதரசாக்களில் சஹீஹுல் புகாரி மிக முக்கியமாக பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கிற எந்த ஆலிமும் அந்த சஹீஹுல் புகாரியை ஓதாமல் ஆலிம் பட்டத்தை பெற முடியாது. அப்படி ஒரு மிக உன்னதமான கிதாபாக இருக்கிற சஹீஹுல் புகாரி, அதை எழுதுவதற்கு அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளும் அதற்காக அவர்கள் பட்ட பாடும் வரலாற்றிலே படித்து பார்க்கிறோம். பல மைல் தூரங்கள் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில இருந்து பல மைல் தூரங்களுக்கு சென்று ஹதீசுகளை சேகரம் செய்து கொண்டு சேகரித்துக் கொண்டு ஒரு கிதாபை அவர்கள் உருவாக்கினார்கள். அவர்களுடைய மிகப்பெரிய சேவைக்காக அவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைத்திருந்ததா என்றால் 56 வருஷம், சில அறிவிப்புகளில் அதைவிட குறைவாக வருகிறது. 56 வருடம் மட்டுமே வாழ்ந்த புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் அவர்களுடைய 20வது வயதிலே அவர்கள் ஹதீஸினுடைய கலையை சேகரிப்பதற்காக துவங்கினார்கள் என்று வைத்தாலும் 36 வருஷத்துக்குள்ள சமுதாயத்திற்கு தேவையான கியாமத்து வரை அழியாத ஒரு சுவடை இங்கே விட்டு விட்டு போயிருக்கிறார். இதுவெல்லாம் அல்லாஹ் மனிதர்களில் கொடுக்கக்கூடிய பரக்கத்து. அதே மாதிரி காலங்களிலும் பரக்கத்து பொருந்திய காலம் என்பது இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல குர்ஆன் இறக்கப்பட்ட இரவை பற்றி பேசுகிற போது இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, பரக்கத்து பொருந்திய இரவில் இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம் என்கிறான் அல்லாஹ். நேரங்களில் பரக்கத்து என்று எதற்கு சொல்லுவோம்? எந்த நேரத்தில் பயனுள்ள நிகழ்வுகள் நடக்கிறதோ அந்த நேரத்தை பரக்கத்து பொருந்திய நேரம்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் குர்ஆனிலே கியாமத்து வரை வருகிற சமுதாயத்திற்கு தேவையான பரக்கத்து பொருந்திய பயனுள்ள குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த இரவை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த இரவில் நாம் குர்ஆனை இறக்கினோம். எந்த இரவுல குர்ஆன் இறக்கப்பட்டுச்சோ அந்த இரவு பரக்கத்து பொருந்திய இரவு என்றால் என்ன பொருள்? சமுதாயத்திற்கு பயன் தருகிற விஷயங்கள் எந்த நேரத்தில் நடக்கிறதோ அந்த நேரம் பரக்கத்து பொருந்திய நேரம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தில் பரக்கத்தை கேட்க வேண்டும் என்று நமக்கு துஆ செய்ய சொல்லி தருகிறார்கள் என்றால் அதன் பொருள் என்ன? இந்த காலங்கள், இந்த நேரங்கள் நமக்கு பயனுள்ள நேரங்களாக ஆக வேண்டும் என்பது அதன் பொருள். ஒருபோதும் ரஜபுடைய மாதமும் ஷாபானுடைய மாதமும் வெறுமனே வீணில் கழித்துவிடக் கூடாது, பயனுள்ள காலங்களாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் முகமாகத்தான் பரக்கத்தை இந்த மாதத்திலே கேளுங்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த அடிப்படையில் இந்த நாட்களில் நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பரக்கத்தை கேட்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நேரமும் நல்ல பயனுள்ள நேரங்களாக கழிய வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. அந்த அடிப்படையில் பெரியார்கள் ஷாபானுடைய மாசத்துல நிறைய அமல்களை நமக்கு சொல்லித் தருகிறார். ரமலானுடைய மாதத்தில் இரவு நேர தொழுகையும் பகல்கால நோன்பும் திலாவத்து என்று சொல்லப்படுகிற குர்ஆனை ஓதுவதும், இந்த மூன்று அமல்கள் அதிகமாக செய்வோம். ஷாபானுடைய மாதத்தில் அது அல்லாத இன்னமும் நிறைய அமல்களை ரசூலுல்லாஹ் சமுதாயத்திற்கு சொல்லித் தருகிறார். சஹாபாக்கள் நிறைய பேர் சொல்றாங்க, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஷாபானுடைய மாதத்தில் தான் அதிகமான அமல்களை நபிகள் நாயகத்திடமிருந்து படித்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களினுடைய வாழ்க்கையில இருந்து நாம் நிறைய அமல்களை இந்த காலத்திலே தான் படித்துக் கொண்டோம் என்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு வருஷத்துல எங்க மேல கடமையாக இருக்கிற எல்லா கடமையான நோன்பையும் தொழுகைகளையும் ஷாபானுடைய மாதத்தில் நாங்கள் நிறைவேற்றுவோம். பெண்களுக்கு பொதுவாக ரமலானுடைய மாதங்களில் ஒரு சில நோன்புகள் விடுபட்டு விடும். அந்த நோன்பை வைப்பதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் மற்ற மாதங்களில் எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் ஷாபானுடைய மாதத்தில் அதை கதா செய்வோம் என்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நம் மீது கடமையாக இருக்கிற கதாவினுடைய தொழுகைகளை இந்த நேரங்களில் நாம் அதை நிறைவேற்றிக் கொண்டு நம்முடைய தொழுகைகளை கதா செய்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் இந்த நாள்ல சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாசத்துல, ரமலானுடைய மாசத்துல எவ்வளவு தான தர்மங்கள் செய்கிறோமோ, உதவிகள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது.
உதவிகளை செய்வதற்கான முன்னேற்பாடுகளை ஷாபானுடைய மாதத்தில் செய்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நாங்கள் எங்களுடைய ஜக்காத்தினுடைய பொருளை எங்களுடைய பொருளிலே இருந்து பிரித்து ரமலானிலே அதை அதா செய்வதற்காக வேண்டி ஷாபானுடைய மாதத்தில் தான் அதை நாங்கள் பிரித்து வைப்போம். ஷாபானுடைய மாசத்துல கணக்கு போட்டு நாம இந்த வருஷம் எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும், எந்த அளவுக்கு ஜக்காத்து நாம நம்முடைய பொருளிலிருந்து வெளியாக்கணும் என்பதை எல்லாம் கணக்கு போட்டு வெளியாக்கி எடுத்து வைத்து விட வேண்டும். ஷாபானுடைய மாதம் முடிந்து ரமலான் வருகிற போது அதை நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா ரமலான்ல ஜக்காத்தை நிறைவேற்றுறதுக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது என்பதால் அந்த நேரத்தில் அதை நிறைவேற்ற மட்டும் வேண்டும். கணக்கு போடுவதெல்லாம் இந்த ஷாபானிலே போட்டுக்கொள்ள வேண்டும் என்பது சஹாபாக்களின் வரலாறுகளிலே இருந்தும் அவர்களின் வார்த்தைகளிலிருந்தும் நமக்கு கிடைக்கிற பாடம். அதிகமாக திக்ர் ஔராதுகள், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது, நஃபிலான வணக்கங்களை செய்வது, இதுவெல்லாம் அதிகமாக செய்ய வேண்டும். அதோடு சேர்ந்து ஒரு முக்கியமான அமல் சஹாபாக்களிடமிருந்து அனுபவ ரீதியாக நமக்கு சொல்லித் தரப்படுகிற அமல் சிலத்து ரஹம் என்று சொல்லப்படுகிற நம்முடைய சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழுகிற விஷயங்களை செய்ய வேண்டும். நம்முடைய சொந்த பந்தங்களில் யாரிடமாவது சண்டை போட்டிருந்தால், அவர்களிடம் பேசாமல் இருந்தால், அவர்களோடு பிரச்சனை இருந்தால், அந்த பிரச்சனைகளுக்கான மன்னிப்புகளை கேட்டு அவர்களோடு நாம் பரஸ்பரம் அவர்களோடு அன்பு பாராட்டி கொள்ள வேண்டும் என்பது இந்த மாதத்தில் செய்யப்படும். ஏன்னா இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான இரவு இருக்கிறது, 15வது நாள் இரவு, ஷாபானுடைய 15வது நாள் இரவு. அந்த இரவை பற்றி ஹதீஸிலே வருகிறது. அல்லாஹ் முதல் வானத்திலே இறங்கி மனிதனின் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கிறார். ஆனால் ஒரு சில பேருடைய துஆ அந்த நாட்களில் கபூலாகாது. அதுல முக்கியமா யார் தன்னுடைய சொந்த பந்தத்தை முறித்திருக்கிறார்களோ அவர்களினுடைய துஆ கபூலாகாது. அல்லாஹ் எந்த மாதங்களில் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கிறேன் என்று முதல் வானத்திலே வந்து நம்முடைய துஆக்களை எதிர்பார்க்கிறானோ அந்த நாள்ல கூட நம்முடைய துஆ கபூலாகாம போகிறதுங்கிறது எவ்வளவு பெரிய கை சேதம். எனவே நம்முடைய சொந்த பந்தங்களை சேர்ந்து இந்த மாதங்களில் அவர்களோடு ஐக்கியமாகிவிட வேண்டும் என்பது சஹாபாக்களுடைய வரலாற்றிலே இருந்து நாம் படிக்கிற பாடம். நிறைய செய்திகளை சொல்லிக் கொண்டே போகலாம். அதிகமா இந்த மாசத்துல செலவாத்து ஓதல். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்கிற செய்தியை அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்லுகிறார். நாம் வார வாரம் ஜும்மாவுடைய ஆரம்பத்தில் ஓதுற அந்த வசனத்தில் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி என்று துவங்குகிற அந்த சூரா, அந்த ஆயத்துல நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லுகிறார். வரலாற்று ரீதியாக இந்த வசனம் இறங்கிய மாதம் ஷாபானுடைய மாதம். இந்த வசனம் இறங்குறது எப்பன்னா ஷாபானுடைய மாசத்துல இறங்குச்சு. அப்ப இந்த ஷாபானுடைய மாதத்தில் இந்த வசனம் இறங்கியதில் இருந்து நமக்கு ஒரு செய்தி என்னவென்றால், ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நாயகத்தின் மீது சலவாத்தும் சொல்ல வேண்டும் என்பது அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு சொல்லுகிறார். அதனாலதான் ஒரு ஹதீஸ்ல வருது, பலகீனமான ஹதீஸ் தான், சிறப்புக்காக சொல்லுவதில் தவறில்லை என்று நினைக்கிறேன். ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷாபானு ஷஹ்ரி, ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதம், அதிலே நான் சமுதாயத்திற்கு நிறைய அமல்களை சொல்லித் தருகிறேன். ரஜபு ஷஹருல்லா, ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம். ஷாபானு ஷஹரி, ஷாபான் என்னுடைய மாதம். ரமலானு ஷஹரு உம்மத்தி, ரமலான் என்னுடைய உம்மத்தினுடைய மாதம் அப்படின்னு ஒரு ஹதீஸ்ல வருது. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகத்தின் மாதமாக இருக்கிற இந்த ஷாபானுடைய மாதத்தில் அவர்களின் மீது அதிகமாக செலவாத்து சொல்ல வேண்டும் என்பதும் சஹாபாக்களின் வாழ்க்கையில இருந்து நாம் படிக்கிறோம். பல்வேறு செய்திகளில் மிக முக்கியமாக ஷாபானுடைய முந்திய 15 நாட்களில் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபுடைய மாசத்திலையும் ஷாபானுடைய முந்திய 15 நாட்களிலேயும் அதிகமாக நோன்பு வைப்பார். 15க்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்க மாட்டார்கள், நோன்பு வைக்க வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்கள் என்றும் ஹதீசுகளிலே வருகிறது. 15க்கு முன்னாடி எவ்வளவு நோன்பு வைக்க முடியுதோ வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. ஹஸரத் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு சஹாபி, அந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கிறார். நசையில வருது இந்த ஹதீஸ், யா ரசூலல்லாஹ், ஷாபானுடைய மாதத்தில் நீங்கள் அதிகமாக நோன்பு வைத்து நாங்கள் பார்க்கிறோம். ரஜபுடையாவது விட்டு விட்டு தான் வைக்கிறீங்க, ஷாபானிலே தொடர்ந்து நோன்பு வைப்பதாக நாங்கள் உங்களை பார்க்கிறோம், அதிகமாக நோன்பு வைக்கிறீர்களே ஏன் என்று கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை ஹதீஸினுடைய கிதாபுகளில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ذَلِكَ شَهْرٌ يَغْفُلُ النَّاسُ عَنْهُ بَيْنَ ரஜப் வ ரமலான். ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் இருக்கிற இந்த ஷாபானுடைய மாதம், அதில் பெரும்பான்மையான மக்கள் பொழுதுபோக்கோடு இருந்து விடுகிறார். ரஜபு வரும்போது ரமதான் வருகிறது என்கிற ஆர்வம், அந்த ஆர்வம் ஷாபான் வருகிற போது கொஞ்சம் குறைந்து விடுகிறது. ஆனால் அது தவறு என்பதை உணர்த்திவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஷாபானுடைய மாதம் என்பது ஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் ஆமால், நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிற மாதம். துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு இலா ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்விடத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிற மாதம். எனவே வ அன உஹிப்பு அன் யுர்ஃபஅ அமலி வ அன சாயிமுன், என்னுடைய அமல்கள் நான் நோன்பு வைத்த நிலையில் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு அமல்கள் உயர்த்தப்படுகிற நேரங்களில் நோன்பு வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைக்கணும்னு வருதில்லை. அந்த திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்பதும் ஹதீஸினுடைய ஒரு கருத்து. அதே மாதிரி மாதம் மாதம் 13, 14, 15 இந்த நோன்பு வைப்பதும் அந்த நேரத்தில் மாதத்தினுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது என்பது ஹதீஸினுடைய கருத்து. அந்த அடிப்படையில் ஒரு வருடத்தினுடைய அமல்கள் அத்தனையும் ஷாபானுடைய மாதத்தில் உயர்த்தப்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் நோன்பு வைத்து நம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்திலே அனுப்பி வைக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா புனிதமிக்க இந்த ஷாபானுடைய மாதத்தை முறையாக நாம் பயன்படுத்தி அதனுடைய எல்லா பரக்கத்துகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய மேன்மக்களாக நம் எல்லோரையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.